கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டில் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் திறப்பு விழா. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் மூக்கணாங்குறிச்சி கன்னிமார் பட்டியல் சமுதாய கூடம் மரம் நடு விழா. அதனைத் தொடர்ந்து பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் பெரிய வரப்பட்டியில் மொத்தம் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி சமுதாய கூடம் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். தாந்தோணிமலை ஊராட்சி மன்ற தலைவர் சிவகாமி வேலுச்சாமி, ஊராட்சி மன்ற கவுன்சிலர்கள், அரசு அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒரே காலா.
இந்த போட்டோ வேணுமா? நல்லா இருக்கு.
குரூப்பில் போடுங்க.
ஆ.
குரூப்பில் போடுங்க. ரெகுலராக.
ஓகே, இங்க பாருங்க. அந்த பேக் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எடுத்துட்டு வரலன்னு சொல்லுங்க.